எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வனாந்திரத்திலும் உங்களுக்கு வழியை உண்டு பண்ணக்கூடியவர் உங்களோடு இருக்கிறார். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில புதிய மாற்றத்தை, புதிய பாதையை, புதிய நன்மையை, புதிய கிருபையை கொடுத்து உங்களை வழி நடத்துவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோபின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் பேரில் உள்ள நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் தளர்ந்து போகாதவர் இந்த யோபு. யோபு இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அவன் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் காணப்படவில்லை. ஒரு காலத்தில் அவன் ஆசீர்வாதமாய் இருந்தார். ஆனால் அன்று அவர்களுடைய நிலைமை மிகுந்த வேதனைக்குள்ளாக இருக்கிறது. அவன் வாழ்க்கையின் எல்லா ஆசீர்வாதத்தையும் இழந்த பிற்பாடு, சரீர பலத்தையும் இழந்த பிற்பாடு, தன்னுடைய பிள்ளைகளை சாக கொடுத்த பிற்பாடு, மனைவினாலும் நண்பர்களினாலும் நிந்திக்கப்படுகிற வார்த்தையை கேட்ட பிற்பாடு யோபு பக்தன் இப்படி சொல்லுகிறார்: ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். பிரியமானவர்களே, விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் நல்ல நிலைமையில் இருக்கும்போது வெளிப்படுத்துவது என்பது சாதாரணமான காரியம். அதே வேளையில் வாழ்க்கையின் கஷ்ட நஷ்ட நேரங்களில், துக்கங்களில், துயரங்களில், இழப்புகளில், எதிர்மறையான நிகழ்வுகளில் நம்முடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் வெளிப்படுத்துவதுதான் விவேகமான காரியம். இதைத்தான் தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். யோபினுடைய நம்பிக்கையை இழக்காத இந்த குணாதிசயம் ஆண்டவருக்கு அவருடைய பார்வையில் பிரியமாயிருந்தது. இந்த நம்பிக்கை இழக்காத நிலைமைதான் கடைசியிலே அவருக்கு இரண்டு மடங்கு ஆசீர்வாதங்களை தேவனிடத்திலிருந்து கொண்டு வந்தது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை இழந்தாலும் தேவன் பேரில் உள்ள நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் இழந்து போகாதபடிக்கு ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்யக்கூடிய ஆண்டவரை நோக்கி பாருங்கள். எல்லாருக்கும் எதிர்மறை நிகழ்வுகள் ஏற்படுவது இயற்கை. சோர்ந்து போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படுவது இயற்கை. ஆனால் தேவன் பேரில் விசுவாசம் உடையவர்கள் அவர்கள் தேவனுக்குள் தங்களை திடப்படுத்தி கொண்டு நிச்சயம் ஆண்டவர் இதிலே ஒரு மேன்மையான நன்மை எனக்கு வைத்திருப்பார் என்கிற நம்பிக்கையோடு தங்கள் ஓட்டத்தில் பலப்படுவார்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி சொல்லுகிறான், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர், தேவனிடத்தில் எனக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து அநேகர் சொல்லுகிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயும் இருக்கிறீர். பாருங்கள் அவனுடைய விசுவாசம். தன்னுடைய சொந்த மகன் தன்னை கொலை செய்வதற்கு முயற்சித்து கொண்டிருக்கிற அந்த வேளையில இப்படிப்பட்ட விசுவாச அறிக்கை இடுகிறார். கர்த்தர் அப்படிப்பட்ட கேடகமாக மகிமையாக அவன் தலையை உயர்த்தி அவனை ஆசீர்வதித்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ன சொல்லுகிறார்கள்? நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் எங்களை நீங்களாக்கி விடுவிப்பார். அவர் விடுவித்தாலும் விடுவிக்காமற் போனாலும் நீர் பண்ணுவித்த பொற்சிலையை நாங்கள் பணிந்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லி அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாத நேரத்தில் அவர்கள் விசுவாச அறிக்கையிடுகிறார்கள். தேவன் எதிராளிகளுக்கு முன்பாக அவர்களை உயர்த்தி தான் தேவன் என்பதையும் அந்த ஜனங்கள் தம்முடைய ஜனங்கள் என்பதையும் வெளிப்படுத்தினார். உங்கள் விசுவாசம் எப்படி இருக்கிறது? உங்கள் நம்பிக்கை எப்படி இருக்கிறது? ஆசீர்வாதமாய் இருக்கும்போது மாத்திரமல்ல, அழிவின் பாதையில் இருந்தாலும் கடினமான பாதையில் இருந்தாலும் ஒரு யோபை போல சொல்லுங்கள், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். என் வாழ்க்கையிலே செய்தார், இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார், இனியும் செய்வார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் ஒரு நாளும் தளர்ந்து போகாதிருங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவீராக. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களையும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றி இன்னும் உமக்குள்ளே நாங்கள் பலப்பட உதவி செய்வீரா. ஒரு யோபை போல, ஒரு தாவீதை போல, ஒரு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை போல நாங்கள் உமக்குள்ளே உம்முடைய விசுவாசத்துல உம் பேரில் உள்ள நம்பிக்கையில நாங்கள் பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, விசுவாசத்தில் தளர்ந்து போகாதிருங்கள். ஆமென்.